நெஞ்சம் பேசுதே.
என்னம்மா ஒரு மாதிரி இருக்கிறீங்க, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, ஒரு மாதிரி தலை கிறுகிறுன்னு சுற்றுற மாதிரி இருக்கா, அதான் அப்படியே உட்காந்துருக்கேன்.
என்னம்மா சொல்கிறீங்க, தலை சுத்துதா? காலையில் மாத்திரை போட்டிங்களா?
அதை தான் காணோம், நானும் தேடிட்டே இருக்கேன், எங்கே வச்சேன்னே தெரியல. நைட்டு போட்டேன்னா திருப்பி அந்த டப்பாவே காணோமா.
என்னம்மா இப்படி பண்ணுறீங்க? டப்பாவை எங்கே வச்சீங்கன்னு உங்களுக்கு தெரியலையா?
தெரியல சீதா. சரி, நான் அப்படியே மெது மெதுவாக போயிடுறேன், வீட்டுக்கு போகணும்ல வேலைக்கு.
ஆமாம், ஒரு மாதிரி இருந்தா லீவ் போட்டுருங்கம்மா.
நான் என்ன ஆஃபீஸ்லேயே வேலை பார்க்குறேம்மா லீவ் போடுறதுக்கு? அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அந்த அம்மா எப்படி பேசணும்னு உனக்கு தெரியும்ல. பரவாயில்லம்மா, நான் பார்த்துக்கிறேன். அங்கே போய் கிறுகிறுன்னு வந்துச்சுன்னா ஒரு காபி டீயை போட்டு குடிச்சிக்கிறேன். நீயே மாத்திரை எங்கே இருக்குன்னு தேடி எடுத்து வைம்மா, நைட்டு வந்து நான் போட்டுக்கிறேன். நான் வாரேன் வாரம்மா, சாப்பாடு பொங்கி வச்சிருக்கேன், நீயும் ராஜுவும் போட்டு சாப்பிட்டுக்கோங்க.
ஆ சரிம்மா. எங்கே வச்சுருக்காங்க போய் தேடி பார்ப்போம். டேபிள் மேலே தான் இருக்குது, எங்கே தான் தேடினாங்களோ தெரியல. என்ன ஞாபகத்தில் தான் இருக்காங்க? முன்னாடியெல்லாம் அம்மா இப்படி இருக்கவே மாட்டாங்க, இப்போ தான் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுற மாதிரி தெரியுது. சரி, இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம், ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டாங்க. ஒருவேளை அம்மா அவங்க வீட்டுக்குள்ளே போயிருந்தா என்ன பண்ண? நம்ம எப்படி அங்கே போய் கொடுக்க? அங்கே போனால் அவரையும் பார்க்குற நிலமை வருமோ? எப்படி போய் நான் அவரை பார்ப்பேன்? சரி, இருந்தாலும் அம்மா மாத்திரை போடாமல் எப்படி ஒரு ஃபுல் டே வேலை பார்ப்பாங்க? போவோம், போய் முடிஞ்சால் நம்ம ஷாலினிட்ட கொடுக்க சொல்லிட்டு வந்துடலாம். அதுக்காக இங்கேயேவா இருக்க முடியும்? அவரை பார்க்காமலே இருக்க முடியாது இதே ஊரில் இருந்துக்கிட்டு. என்ன பண்ண, எல்லாம் என் நேரம்தான்.
அம்மா, செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறீங்களா? கொடுங்கம்மா, நான் வேணா ஊற்றுறேன். என்னதே தண்ணி ஊற்ற போறியா? இப்படி தண்ணி ஊற்றி ஊற்றி தான் என் குடும்பத்தில் சந்தோஷத்தையே வத்த வச்சிட்டீங்களேடி பாவிகளா. அம்மா. என்னட்டி அம்மா? ஆ? வாய மூடிரு, இல்லைன்னா நடக்கிறதே வேற இங்க.
என்னம்மா?
நீ சும்மா இருறா. சொல்லுடி சொல்லு, என்னடி பண்ணீங்க நீயும் உன் பொண்ணும் என் பையனை மயக்க? உங்களால என் குடும்பத்துல நிம்மதியே போச்சுடி. எங்க குடும்பத்துல நிம்மதியை கெடுத்துட்டு நீங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்கடி.
அம்மா.
என்னல?
என்னம்மா இதெல்லாம் ரொம்ப ஓவரா போறீங்க? அவங்க மேல என்ன தப்புமா இருக்கு?
ஏன்டா சொல்ல மாட்டே? ஆ? அம்மா விட்டு இப்போ அவங்க தான் உனக்கு ரொம்ப முக்கியமா போயிட்டாங்கல்ல.
அம்மா, நான் அப்படி சொன்னேன் உங்ககிட்ட? ஏன் இப்படி பேசுறீங்க?
இந்தா இந்தா வந்துட்டாளா உன் மாவா. அம்மாவை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டா போல. சீதா, நீ ஏமா இங்க வந்த?
அம்மா, நீங்கள் தான் மார்னிங் டேப்லெட் போடல, அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். இங்கே என்னம்மா நடக்குது?
சீதா, நீ கிளம்பு சீதா, முதல்ல நீங்க இருக்க வேண்டாம், கிளம்பு.
என்னம்மாச்சு சொல்லுங்க, என்ன நடக்குது? எல்லாரும் வெளில நிற்கிறீங்க, அங்கெல்லாம் ஆள் வேற கூடி பார்த்துட்டு இருக்காங்க. என்னம்மா நடக்குது?
சொல்லிட்டி ஏட்டி. அம்மா ப்ளீஸ்மா, அவகிட்ட எதுவும் கேட்காதீங்கம்மா, என் புள்ள பாவம்மா. இப்படி பாவம் பார்த்து உள்ள விட்டதுக்கு தாண்டி உன் பொண்ணு நல்லா செஞ்சிட்டா. ஏட்டி, என்ன டீ சொக்குப்பொடி போட்ட என் பையனை மயக்க சீதா சீதான்னு உன்னையே சுத்தி சுத்தி வாரான். நீ இந்த வீட்டில் என்னைக்கு காலடி எடுத்து வச்சியோ அந்த நேரத்துல இருந்து எனக்கு பிரச்சனை தான். சொல்லிட்டி, உன்னைய உங்க அம்மா இப்படித்தான் வளர்த்தாளா? ஆ? உங்க அப்பா இல்லாதனால உங்க அம்மா வளர்ப்பு கூட இவ்வளவு கேவலமா இருக்கு. சீ. இவ்வளவு நேரம் நீ பேசுன எல்லாம் கேட்ட. என் புருஷனையும் என் பொண்ணு வளப்பையும் பத்தி பேசுன அவ்வளவுதான். ஏன் பொண்ணை பத்தி பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? வாமா போலாம். இந்த மாதிரி மரியாதை தெரியாத ஆளுங்க முன்னாடி நிக்கிறதே தப்பு. நில்லுடி. உன் பொண்ணை பத்தி இவ்வளவு வாய் பேசுறியே, அவளை ஒரு வார்த்தை ராம லவ் பண்ணலன்னு மட்டும் சொல்லிட்டு போக சொல்லு, அப்புறம் பாத்துக்கிறேன். ஒரு வார்த்தை என்ன, 100 வார்த்தை சொல்லுவா. என் பிள்ளை நான் சொன்னதான் கேப்பா. சொல்லுமா சீதா, உங்க பையனை எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொல்லுமா. இந்த பொம்பளை காதுல விழுற மாதிரி நல்லா சொல்லு.
காமல் நான் புயலோசை. ஓ, நீ இல்லா நானும்
யோசிச்சு சொல்லு. இந்த 4 நாள்ல நீ எனக்கு ஓகே சொன்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வச்சுக்கோயேன், நீ எல்லாம் என் மூஞ்சிலே முழிக்காத. நீ என்னை உண்மையா லவ் பண்றனா 4 நாளைக்குள்ள என்னை கல்யாணம் பண்ணிக்கோ. இல்லைன்னா நான் அந்த ஊரை விட்டே போயிடுவேன்.
அம்மா.
சொல்லு சீதா, பயப்படாத, நான் தான் இருக்கேன்ல.
அம்மா, நான் போறேன்.
சீதா.
நான் தான் முதல்லயே சொன்னனே, அவ தான் சொல்ல மாட்டான்னு. ஏன்னா அவ ராம லவ் பண்றா. அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை. என் பொண்ணு அப்படி பண்ணாது. போ, உன் வீட்டுக்கு தானே போறா, போய் கேளு. கேட்டுட்டு வந்து பேசு. பெரிய இவ மாதிரி என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத. இப்போ சொல்கிறேன், இனிமே நீயும் சரி உன் பொண்ணும் சரி இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது. உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கிற பக்கத்தில் நானும் சரி என் பொண்ணும் சரி என்றைக்குமே வரமாட்டோம். மரியாதை தெரியாதவங்க. காசு பணம் இருந்தால் மட்டும் போதுமா? கொஞ்சமாவது மனுஷங்களை மதிக்க தெரியணும். சீ, நீங்களாம் ஒரு பொம்பளைங்க. நாசமா போறவா வேலைக்காரி எப்படி பேசிட்டு போறோம். இனிமே இவளை சும்மாவே விடக்கூடாது. இவ இந்த ஊர்லயே இருக்கக்கூடாது.
அம்மா நிறுத்துங்கம்மா. வர வர ஏன் தான் இப்படி பண்றீங்கன்னே தெரியல. நல்லது செய்யலைனாலும் கெட்டது பண்ணாமையாவது இருங்கம்மா. இப்போ உங்களுக்கு நிம்மதி தானே? அப்படியே சீதா உங்க வீட்டுல போட்டு கொடுத்துட்டீங்க. இனி சீதா அவங்க என்ன பண்றாங்கன்னே தெரியாது. நல்லா இருங்க நீங்க மட்டும். ராமு எப்படி போனா உங்களுக்கு என்ன? ச்சே, வாழ ராம், போலாம்.
ஏடி பாத்தியாட்டி, எவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது, நமக்கு ஒன்றும் தெரியாம போயிருக்கு பாத்தியா?
அதானக்கா, நம்ம கூடயே சுத்திட்டு இருக்கோம் அகிலாண்டேஸ்வரி ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல.
இக்கோ என்னக்கா இதெல்லாம், ராமு சீதாவும் லவ் பண்றாங்களாக்கும்? அதான் நம்ம இப்ப பார்த்தோம், ரோட்ல வச்சு எப்படி சண்டை போட்டு கிடந்தாங்கன்னு. பாத்தீங்களாக்கா, நம்மகிட்ட பொண்ணு ஒரு வார்த்தை கூட சொல்லல. ஏம்மா அவ பாவம், அவளுக்கு தெரியுமோ இல்லையோ, பார்த்தல அவ மூஞ்சி நம்மள மாதிரி தான் இருந்தது. அவளுக்கும் ஒன்றும் தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆமாக்கோ, பொண்ணுக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைக்கோ, தெரிஞ்சிருந்தாதான் நம்மகிட்ட சொல்லியிருப்பாளே. சரி, அவ அப்புறமா வரட்டும், என்ன ஏதுன்னு கேட்டுக்குவோம். கொஞ்சம் தள்ளு பத்துமா, எனக்கு ஒரு வேலை இருக்கு. இந்த போறா பாருங்கக்கா, எதுக்கு இவ்வளோ வேகமா போறான்னு நினைக்கிறீங்க? அங்கங்க இருக்க ஆள்கிட்ட போய் சொல்லதுக்கு தான். ஆமாக்கோ, சரியான ஊதுபத்தி வா, எல்லா இடத்துலையும் போய் பத்த வச்சிருவா. ச்சே, அந்த அம்மாக்கு கொஞ்சம் கூட விவரம் இல்லை. என்ன ஏதுன்னு வீட்டுக்குள்ள கூப்பிட்டு பேசலாம்ல, இப்படியா வெளில வச்சு பேசுறது நாலு பேத்துக்கு தெரியுற மாதிரி. பாத்தியாடி, பிடிச்சாலும் பிடிச்சிருக்கா, நல்ல புளியங்கம்பா தான் பிடிச்சிருக்கா.
ஆமாக்கா, நல்ல வசதி வாய்ப்பு. இனி என்ன குறை ராசாத்திக்கு சொல்லுங்க. இனி அவ ராஜாத்தி மாதிரி வாழலாமே. இவ்வளோ சொத்து சுகம் இருக்குது. அவ பிள்ளைய கட்டி கொடுத்துட்டேன்னா வச்சுக்கோயேன், என்ன மா வாழுவா.
சை, இவளுங்கெல்லாம் ஒரு பொம்பளையா? ஊருக்குள்ள ஒரு விஷயம் நடந்துடக்கூடாதே, அதையே பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும். இருந்தாலும் பொண்ணு நல்ல அழகா தாண்டி இருக்கே, பார்க்க நல்ல லட்சணமா, கண்ணு மூக்கு மொழியுமா நல்லா தானே இருக்கு. அப்புறம் என்ன குறை? ஏன் பையனும் ஒன்று பிடிச்சிட்டு வந்திருக்கான் பாரு, புடலங்காய்க்கு பூ வச்ச மாதிரி இந்த ஒட்டை ரோசாவை கட்டிட்டு வந்திருக்கான். இந்த கிழவிக்கு என்னை இழுக்காம இருக்க முடியாது போல. தள்ளுங்கக்கோ.
என்ன உங்களுக்கு வீட்டில் வேலை இல்லையா? இங்க நின்று வெட்டி பேச்சு பேசிட்டு இருக்கீங்க. உனக்கு என்னட்டியா? எனக்கு வேலை இருந்தா என்ன, வேலை இல்லைன்னா உனக்கு என்னட்டியா? நான் எங்கனாலும் நின்று பேசுவேன். பாத்தியா எப்படி முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு வந்து பேசுறா அம்மு தேவி. வா மருமக கூட நல்ல லட்சணமா இருக்கா. எனக்கு அப்படியா சொல்லு? ஒன்று சொன்னா மறு பேச்சு பேசி பார்த்தது இல்லையோ மருமகா. பாரு எவ்வளோ அமைதியா நிக்கிறா. என் மருமகளா? ஆமா ஆமா, அவர் நல்லவடா. என்ன இப்படி முழிக்கிறா? ஆமா, கொஞ்சம் பக்கத்தில் வாங்க. சொல்லுங்க. ஏம்மா, இந்த கிழவி முன்னாடி என் மானத்தை வாங்கிடாதம்மா. வீட்டில் போய் கூட நாலு அடிச்சுக்கோமா, ப்ளீஸ்மா. இப்போ கொஞ்ச நேரம் என்னை விட்டுரு. இந்த கிழவி பேசுகிற வரைக்கும் இங்கே வச்சு என்னை கேவலப்பட்டிடாத. அப்போ அமைதியாக இருங்க, இல்லைன்னா அவ்வளோதான். ஆ சரிம்மா சரி. அந்த கிழவி பேசுவோம், நான் கேட்டுட்டு தாம்மா இருப்பேன். வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன். ம், தங்கமா இருக்கா மருமகா. எனக்கு அப்படியா? ஏ கிழவி, என்னட்டியா கிழவி கிழவின்னு கேவலமா பேசாத.
விடுடி
கிழவி, இன்னைக்கு நீ தொலைஞ்சுடி.
ஐயோ ஐயோ, எந்திங்கக்கோ.
விடுங்கக்கோ. இன்னைக்கு அந்த கிழவியா சீமையை கெடுத்து சிரிக்குமாவா கொஞ்ச நேரத்துல என்ன கொல்ல பாத்துட்டாளே. நீ எல்லாம் நல்லா இருப்பியாடி? நாட்டமா போயிருவேன் நாட்டமா. இருடி கிழவி, உனக்கு டீயில விஷத்தை கலக்கி போட்டு தள்ளிடுறேன். அடு பாடியா, நீ போடுற டீயே விஷ மாதிரி தான் இருக்கும். இதுல தனியா விஷம் வேற கலக்கி தர பாரியாக்கா விஷம்.
என்னம்மா இது? என்ன இப்படி ரோட்ல நின்னு சண்டை போட்டிருக்கீங்க?
ஏலா ஏலா, இவ கூட மனுஷன் இருப்பான், நாசமா போறவா. என்னம்மா என்னை ரோட்டில் பார்த்து அடிச்சு கேவலப்பட்டிட்டா தெரியுமா?
என்னது, அடிச்சாளா?
அடிச்சாலாவா? அடிச்சு இடுப்பு நரம்பெல்லாம் உடஞ்சிச்சு. ஏங்க நான் ஒண்ணுமே சொல்லல, அதுவா எனக்கு என்ன பேச்சு பேசுனது தெரியுமா? சரியான விஷங்க உங்க அம்மா. அதை அனுப்பிடுங்க. இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், இன்னும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் கிளப்புமா. ஏலா, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரியணும்ல. ஒண்ணு அவ அந்த வீட்டுல இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். ஆமாங்க, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சே ஆகணும். இல்லைன்னா அந்த கிழவி கூடலாம் என்னால இருக்க முடியாது.
அப்படியா? அப்பா ரெண்டுல ஒண்ணு தெரியாம நீங்க வீட்டுக்கு வர மாட்டீங்க?
வர மாட்டான்.
வர மாட்டோம்.
அப்ப சரி, இங்கேயே இருங்க, ஒரு நிமிஷத்துல வரேன்.
எங்க போறான்? வரட்டும், இதுக்கு ரெண்டுல ஒண்ணு தெரியாம விடக்கூடாது. வரட்டும் வரட்டும், இன்னைக்கு இருக்குடி கிழவி உனக்கு. அட பாடி, அவன் என் பையன் டி, உன்னைய தாண்டி வெளியில அனுப்ப போறான். ஆமா, இவ பார்த்தா என்னைதான் அனுப்ப போறான்னு. பாடியா.
பாடி.
என்னங்க கையில பேக் வச்சிருக்கீங்க? உங்க அம்மாக்கா? கொடுத்துருங்க கொடுத்துருங்க. ஏல பேக் எடுத்துட்டு வந்திருக்க, எதுக்குல? எங்கெல்லாம் போற நீ?
நீங்க இந்த வீட்டை விட்டு போக மாட்டீங்க, அதான் நான் இந்த ஊரை விட்டு போகலான்னு இருக்கேன்.
என்னல சொல்ற?
ஆமா, நானும் சொல்லி சொல்லி பார்த்துட்டேன், சண்டை போடாதீங்க சண்டை போடாதீங்கன்னு. எப்ப பார்த்தாலும் தெருவில் இழுத்து போட்டு சண்டை போடுறதே வேலையா வச்சிருக்கீங்க. எனக்கு இருக்கிற பேரை கொஞ்சம் நஞ்ச பேரையும் கெடுக்கிறதுக்குனே வந்திருக்கீங்க. உங்ககிட்ட இருந்து இருந்து எனக்கு உயிர் போனதுதான் மிச்சம். நான் கோவமா போறேன்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க. உங்க தொல்லை இல்லாம சந்தோஷமா இருக்க போறேன். இனிமே தேடாதீங்க. உங்க கூட இருக்கிறதுக்கு நிம்மதியா நான் வெளியூர்ல போய் இருப்பேன். நல்ல வேலை நான் பிழைத்து கொண்டேன். விடுதலை விடுதலை விடுதலை.
ஏல ஞாச்சமா பாருவேன் பால பொறி உண்டவாயா குவாமுட்டி தலையா.